ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு பேக் சேனல் நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சின்ன விழாக்கு தான் பார்க்க போகிறோம் வாங்க அது என்னென்னு பார்க்கலாம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமனால காலையிலேயே குளிச்சு ஒரு சின்ன மேக்கப் பண்ணிவிட்டு எங்கடா இவை கிளம்பிக்கிட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க நான் நம்ம பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு தான் போய் சாமி கும்பிட்னு வாங்க போய் கும்பிட்டு வரலாம் சுருப்பா சுரு சுருப்பா பக்கத்தில் இருக்கிற நாகத்தம்ம சாமியும் கும்பிட்டு அப்படியே சரி வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டேன் கிளம்பம்போது என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி நான் உங்கள் வீட்டில் தான் இருக்கணும் எனக்கே சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு வாடி உனக்கு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சிருக்கேன் சரி அதான் என்ன சர்ப்ரைஸ் போய் பார்க்கலாம் வாங்க அப்படியே என் ஃப்ரெண்டு வந்தோன்னா சரி வா பைக்கில் ஏறு அப்படி சொன்னாங்க நானும் ஏறி உட்காந்துட்டேன் எங்கே போகிறீங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்டேன் சொல்லவே இல்லை போகிற வழி பாருங்களேன் எவ்வளோ வியூ எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள் என்ன இடம் தெரியுதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வியூவுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாங் போடுறேன் கேளுங்கள் அப்படி என் ஃப்ரெண்டு என்னை கூட்டிகிட்டு போன இடம் தான் ஆனமலையில் இருக்கிறேன் மாசாண்ணிமன் கோயில் எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன் எனக்கு சர்ப்ரைஸும் கூட்டிகிட்டு போய் ஆனமலை மாசாண்ணிமன் கோயில் கூட்டிகிட்டு போயிருக்கு என் ஃப்ரெண்டு ஆ சப்ரைஸ் ஆன ஆனேன்னு சொல்லிவிட்டு போய்ட்டு போய் பைக்கை நிறுத்திட்டு வெளியே கீழேருந்து பார்க்கும் போது பாருங்கள் கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சரி பைக்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு நாங்களும் ஒரு செல்ஃபி போட்டு உள்ளே போயிட்டோங்க உள்ளே என்ட்ரன்ஸ் சாணோனையோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன் பயங்கரமாக கூட்டமாக இருக்கும் வெள்ளிக்கிழம வேறு வந்திருக்கமா பயங்கர கூட்டமாக இருக்கும் சாமி பார்க்கறக்குள்ளே இன்றைக்கி சொல்லிவிட்டு சொல்லிட்டு போயிட்டேங்க இப்படியே ஒரு வழியே உள்ளே உள்ளே போய் டிக்கெட் எடுத்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் லைனில் நின்று போய் பார்க்குறோம் நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ கூப்பிட்டு நீங்களே பாருங்களேன் இதில் வேறு ஃபோட்டோ வீடியோ எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கண்ணா நானே சைடு கேப்பில் ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு வழியாக சாமியும் கும்பிட்டேங்க சாமியும் வீடியோ எடுக்கலான்னு பார்த்து ஆனால் ஒரு வழியாக இந்த கூட்டத்தில் எப்பட்றா சாமி கும்பிட்றான்னு நினச்சிட்டே இருந்தோம் எப்படியோ ஒரு வழியாக சாமி கும்பிட்டு நானே என் ஃப்ரெண்டு பைக்கு மறுபடியும் பைக்லேயே கிளம்பி போயிட்டோம் மாசாணி உங்க வெளியே எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் நானும் என் ஃப்ரெண்டை அப்படியே விளையாண்டுட்டு பைக்கில் போயிட்டேன் போகிற வழியில் பசி வேறு எடுத்துகிட்டு எங்கார் பேக்கறிங்கன்னு ஒரு டீ குடித்தோம் ஆனால் நான் டீ குடிக்க மாட்டேங்க என் ஃப்ரெண்டு அவங்க குழந்தைங்க டீ குடித்தாங்க நான் ஒரே ஒரு பப்ஸ் மட்டும் சாப்பிட்டு சரி போகலான்னு கிளம்பு இப்போ போகிற வழியில் ரவி அட்டாக் வேறு போட்டாங்க அங்கே கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ செல்ஃபி இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் எடுத்துகிட்டு சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் பாய் ஹலோ ஹலோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க இந்த மாதிரி நெக்ஸ்ட் எந்த வீடியோ போடணும் கமெண்ட் பண்ணுங்க